சின்ன பொண்ணு மாதிரி தெரியுதா?
ஆமா, பாக்குறதுக்கு தான் சின்ன பொண்ணு மாதிரி இருக்கிறா. வயசு பத்தாவது. அவங்க வீட்டுல ஏதுங்க நல்ல சாப்பாடு? ஒரு மாசத்துல பாருங்க கடகடன்னு வளர்ந்துருப்பாரா. ஐயா பார்த்து வணக்கம் சொல்லு.
வணக்கம் வணக்கம். வா
இதை பாரு கண்ணம்மா, நான் உன்னை கொண்டு வந்து விட்டுருக்கேன். நல்லபடியா நடந்துக்கணும். அவங்க சொல்றதெல்லாம் கேட்டு நல்லபடியா நடந்துட்டு நல்ல பொண்ணுன்னு பேர் வாங்கணும். புரிஞ்சுதா? அவங்க உன்னை அப்பா அம்மா மாதிரி பாத்துக்குவாங்க.
கண்ணம்மா நீ போ, ஐயா உன்னை பத்திரமா பாத்துக்குவாங்க. நானும் அக்காவும் அடிக்கடி வந்து பாத்துக்கிறேன். என்ன பத்திரமா இருக்கணும். போயிட்டு வாமா.
வா வா.
போயிட்டு வாம்மா.
என்ன பாட்டு கேக்குறியா?
ஆ
பயப்படாத, நான் பாட மாட்டேன். உன் பேர் என்னன்னு சொன்ன? உனதான்
ஆ கண்ணம்மா.
கண்ணம்மா. பாரதி தெரியுமா உனக்கு?
ஆஹா.
குஷ்பு.
ஆ
வாழ்க தமிழகம். நம்ம வீடு ரெண்டாவது மாடியில இருக்கு. நீ லிப்ட்லாம் பார்த்தது இல்ல? மேல போறதுக்கு மாடிப்படிலாம் ஏற வேணாம், இதுலயே போலாம். ஏறு. இந்த கருப்பு பட்டன் இருக்குல்ல, அமுத்தினா அப்படியே நம்ம தூக்கிட்டு சொயின்னு ரெண்டாவது மாடிக்கு போயிடும். இவதான் கண்ணம்மா. இனிமே நீ உண்டு அவ உண்டு.
வா, சாப்பிட்டியா?
ஆ காலையிலேயே வள்ளி அக்கா பன்னும் டீயும் வாங்கி கொடுத்தாங்க. ஐயோ, குழந்தை வாயில முடி.
உங்க ஊரெல்லாம் முடி சாப்பிட மாட்டீங்களா?
குழந்தை முடி சாப்பிட்டா பேதி ஆகும்.
கரெக்டா கிடைச்சிருக்கா உனக்கு. எட்டு வயசுல ஒரு கிழவி. உனக்கு மணி பார்க்க தெரியுமா? அந்த குருவி எவ்வளவு தூரம் கத்துதோ அவ்வளவு மணின்னு அர்த்தம். ஆறு தடவை கத்துச்சுன்னா ஆறு மணி, ஏழு தடவை கத்துச்சுன்னா ஏழு மணி. எவ்வளவு தடவை கத்துச்சுப்பா? என்ன தெரியுமா?
ம்ஹும்.
ஒன்னும் தெரியாது. நல்லா முழிக்க மட்டும் தெரியும் இவளுக்கு.
கண்ணம்மா, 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 பாத்ரூம் காமிக்கிறேன் வா. இது டாய்லெட். இதை யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் நிறைய தண்ணி ஊற்றணும். இது குழா. அந்த பக்கெட்டை எடுத்து குழா கடியில வை. ஆ, இதுல தண்ணி பிடிச்சதுக்கு அப்புறம் குழாவை மூடிடணும். குளிச்சுட்டு வா. கதவை சாத்திக்கணும்.